இருக்குது. நீங்கள் வந்து எடுக்கலாம் பாருங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. 30 பவுன் பாருங்க, 30 பவுன் சரியான லாபம். அப்படி இருக்கு. அவ்வளோ ஒரு கலரில் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா வந்துடுங்க. நான் ஒரு அட்ரஸ் போட்டுருவேன் உங்களுக்கு. என்ன எடுத்துறீங்களா? எடுத்துறீங்களா உடுப்பு? நிறைய நாம தமிழக்காரா வேறு செய்கிறா. சொல்லுங்கள், என்ன மாதிரி இந்த உடுப்பு ஒளிஞ்ச மலிவா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பாருங்க, பஞ்சாயத்து எல்லாம் வந்து ஓகே, உங்களை நான் கவர் பண்ணுறேன். ஓகே, நல்லா இருக்குண்ணா. மற்ற அந்த சாரி 50% ஆஃப் பாருங்க. பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் புது மாடல் வந்துருக்கு பாருங்க. இப்போ எல்லாம் புதுசாக வந்துருக்கு பாருங்க, 8 பவுன். ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கேன் மக்களே. என்னென்னு சொன்னால் நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வெம்பிலியில் அல்பர்ட் இடத்துல நிற்கிறேன் மக்களே. இப்போ அங்கே தான் வந்து நாங்கள் அதை தான் உங்களுக்கு நான் வீடியோ காட்ட போகிறோம். முதல்ல காட்டியிருப்பேன் வீடியோ சாரி கடையில் எல்லாம். இப்போ நாங்கள் உடுப்பு பார்க்க வந்து நாங்கள் இப்போ அந்த கடைக்குள்ளே போக போகிறோம். அதுக்குள்ளே நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, இங்கே இப்போ நான் மேலோட்டமாக உங்களை காட்டுறேன் வெளியில் பாருங்க. மற்றது வந்து நீங்கள் வீடியோக்கு போகும்போது யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குற நீங்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டிவிடுங்க மக்களே. இங்கே இந்த கடை தான் வந்து நான் உங்களுக்கு சிஎம்எஸ் தான் இந்த கடையெல்லாம் வந்து கூடுதலாக நிறைய உடுப்பு போகிற நான் ஆண்டு உங்களுக்கு காட்டினேன் அல்பர்டனில் இருக்குன்னு சொல்லி. இப்போ அந்த கடைக்குள்ளே போப்பேனும் அங்கே குமார் நிற்கி அப்போ அங்கே சந்திக்க போகிறோம் உங்களுக்கு. இதுக்குள்ளே மேலே நிறைய சாரியல் பஞ்சாயத்தில் நிறைய போட்டிருக்கு, அங்கே போக போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள் போகலாம் மக்களே. பார்த்தீங்களா, நல்ல கலர் கலர் லைட் எரியுது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 பவுன் 15 பவுன் போட்டிருக்கு சாரிகள் பாருங்க. கொஞ்சம் 10 பவுன் 8 பவுன் 5 பவுன் எல்லாம் போட்டிருக்கு. 12 பவுன் எல்லாம் போட்டிருக்கு. பார்த்தீங்களா? இந்த கடை நம்ம உங்களை காட்டினா நீங்கள் வந்து எடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துருந்தா கமெண்ட் போடுங்க. இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ சனங்கள் வந்து நிற்கிறாங்களே நிறைய பாருங்க. இதில் காட்டுறமாங்க உங்களுக்கு செருப்பு எல்லாம் நிறைய போட்டிருக்கு. பார்த்தீங்களா? 20 பவுன் போட்டிருக்கு பாருங்க. சண்டிலோல எல்லாம் 20 பவுன் 20 பவுன் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சண்டே எல்லாம் 20 பவுன் 15 பவுன் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இந்த எல்லாம் அப்படி தான் போட்டிருக்கு. பிக் சேல் போட்டிருக்கு. பிக் சேல் பாருங்க. கடையை பாருங்க அங்கால பார்த்தீங்களா?
நான் வந்து இந்த கடை வந்து முதல்ல உங்களுக்கு போட்டிருந்தேன் நான் மக்களே பாருங்க. இப்போ எப்படி வெளிச்சத்தில் நல்லா இருக்க கடையை பார்த்தீங்களா? முதல் போட்டிருந்தேன் நான், இப்போ நான் திருப்பி போடுறேன். இப்போ கொஞ்சம் நல்ல ஆஃபர் வந்திருக்கேன். நல்ல நல்ல புது புது சாரி எல்லாம் வந்திருக்கேன் மக்களே. நீங்கள் வாங்கலாம். வாங்க, உங்களை காட்டுறேன் உங்களுக்கு சாரி எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் புது மாடல் வந்திருக்கு பாருங்க. இப்போ எல்லாம் புதுசாக வந்திருக்கு பாருங்க. 8 பவுன் பார்த்தீங்களா? 8 பவுன் போட்டிருக்கு. இங்கே 5 பவுன் எல்லாம் புது புதுசாக வந்திருக்கு. இப்போ என்ன இப்போ புதுசாக எல்லாம் வந்திருக்கு பாருங்க. இஞ்சி புதுசாக வந்திருக்கு பாருங்க. நல்ல நல்ல கலரில் இருக்குது பார்த்தீங்களா? வித்தியாசமான கலர், நல்ல சூப்பராக இருக்குது பாருங்க. இது புதுசாக வந்திருக்கு பார்த்தீங்களா?
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பொங்கலை முன்னிட்டு இப்பொழுது புதுசாக உடுப்புகள் எல்லாம் வந்திருக்கு. வந்து பாருங்க, பஞ்சாபில் நிறைய வந்திருக்கு. சிஎன்எஸ்ஸில் நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம் மக்களே. அதைத்தான் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன் மக்களே. பாருங்கோ, நிறைய நிறைய சாரிகள் எல்லாம் வந்திருக்கு பாருங்கோ. பார்த்தீங்களா? புது புது டிசைன் சாரிகள் நல்ல மலிவாக எல்லாம் போட்டுருக்கு மக்களே. பாருங்கோ பாருங்க, நிறைய சாரிகள் பார்த்தீங்களா? இஞ்சால பாருங்கோ, அப்படியே இருக்குது நிறைய சாரிகள். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கீழே வாங்க, இங்கே வாங்க பாருங்க, அப்படியே போங்க பாருங்க. இங்கே இங்கே பாருங்க, எவ்வளோ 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 உடுப்புகள்னு பார்த்தீங்க. நிறைய நிறைய உடுப்புகள் இருக்குது பாருங்க. இஞ்சால சாரி, அங்கால பஞ்சாபி. பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பொங்கலை முன்னிட்டு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் என் யூடியூப் சேனலுக்கு மக்களே. எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பாருங்க பாருங்க, இஞ்சால பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி அங்கால இருக்குது பாருங்க. இஞ்சால பாருங்க, சாரியை பாருங்க, எவ்வளோ ஆண்டு பார்த்தீங்களா? என்ன விலையாண்டு, என்னென்ன டிசைன் சாரி, நல்ல நல்ல கலரில் எல்லாம் இருக்குது பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்க, கீழே பாருங்க, என்னென்ன டிசைன் என்னென்ன கலர் பாருங்க. இஞ்சால பார்த்தீங்களா? அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இங்கே மேலே பாருங்க, 20 பவுன்ஸ் பாருங்க, 30 பவுன் பார்த்தீங்களா? நிறைய உடுப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, அங்கால பாருங்க, இஞ்சால பாருங்க மக்களே. இங்கே பாருங்க, இஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க, எவ்வளோ சாரிகளை பார்த்தீங்களா? ஸ்பஞ்சாவி பார்த்துங்க. இஞ்சால பெரிய கடை பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே லைனுக்கு சாரி பார்த்தீங்களா? பார்க்க உங்களுக்கு கண்ணை பறிக்குதா பாருங்க.
இதெல்லாம் புதுசா?
5 pound.
இது என்ன இல்லைக்கா?
5 pound.
இது 5 பவுன் அந்த சாரி பார்த்தீங்களா? 5 பவுன்.
அண்ணா, அந்த பாவாடைகள் நிறைய கலெக்ஷன் காட்டுங்க, ரெடிமேட் இது ஃபிளெக்சிபிள் ஒன்.
காட்டுங்க. ஓகே, இது சாரி பிளவுஸ் என்ன? இந்த சாரி பிளவுஸ் எவ்வளோ பவுன் போட்டிருக்கு பாருங்க. 7 பவுன், 10 பவுன், 10 பவுன் பார்த்தீங்க. 4 பவுனா? ஆ, இது வந்து 5 பவுனா? இது வந்து 4 பவுன் பாவாடி எல்லாம் இருக்கு பாருங்க. 4 பவுன், 4 பவுன் பார்த்தீங்களா? நல்லா இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, கடையை காட்டுறேன் சுற்றி பாருங்க, கிட்ட காட்டுறேன் பாருங்க. சாரிகள் எல்லாம் 8 பவுன் 10 பவுன் பார்த்தீங்களா? சாரிகள் சும்மா நீங்கள் ஒரு மாடலை கட்ட நல்லா இருக்கும். நாங்கள் ஒரு ஒரு மலிவான வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து வேறங்க இந்த சாரி தான் வந்து ஒரு 8 பவுனுக்கு கட்டி வச்சிருக்கு பாருங்க. இதில் அப்படி இருக்குன்னு
இதுதானே ஃப்ளெக்சிபிள் ஒன் பாவாடை.
பார்த்தீங்களா? பாருங்க, இதுவும் 8 பவுன் 8 பவுன் 8 பவுன்.
Very nice one.
சரி பார்த்தீங்களா?
கேட்ட பாவாடை
உண்மையா பார்த்தீங்களா? இதில் பாருங்க எப்படி சாரின்னு பார்த்தீங்களா? நிறைய சாரி இந்த 12 பவுனுக்கெல்லாம் போட்டுருக்கு நல்ல கலரில் சாரி பாருங்க. நான் வந்து முதல் வந்து வீடியோ இந்த கடையில் எடுத்து போட்டதுக்கு நிறைய மக்கள் வந்து வாங்கியிருக்கணும் இந்த யூடியூப்பை பார்த்துட்டு. என்னென்னு சொன்ன மக்களே, முதல் நான் இந்த முதல் வீடியோ பார்த்துருப்பீங்களே இந்த கடையை. இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து இந்த கடையில் வந்து சாரிகள் எடுத்திருக்கணும். அப்போ அதால் நானும் ஒரு கற்று இப்போ புதுசாக வந்து கவர் பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் பாருங்க, பார்த்து பிடிச்சிருந்தா வீடியோ இந்த வீடியோ புதுசாக யாரும் பார்க்குறேன் இருந்தால் ஆல்பர்டனில் இருந்தீங்கன்னு சொன்னால், வெம்பிலி ஆல்பர்டனில் இருந்தீங்கன்னு சொன்னால் வந்து எடுங்க மக்களே. இது வந்து CNS இந்த கடைக்கு பேர். ஆல்பர்டனில் இருக்குது, Wembley Alperton. நான் உங்களுக்கு காட்டுறேன் முன்னுக்கு கடையை வடிவா பாருங்க, எப்படி கவர் பண்ணி காட்டுற பாருங்க. அவ்வளோ ஒரு நிறைய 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 சாரி எல்லாம் இருக்குது பாருங்க. சாரி பஞ்சாபி எல்லாம் இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் 50% ஆஃப் போட்டிருக்கு பார்த்தீங்களா? சாரி எல்லாம், சாரி பஞ்சாபி எல்லாம் வந்து 50% ஆஃப் தான் பாருங்க. அங்கே பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அங்கே சேல் போட்டிருக்கு.
என்ன சொன்னால் இந்த சாரியெல்லாம் விட்டு போனாக்கா என்ன?
ம்.
இந்த இதெல்லாம் விட்டு போகணும் பாருங்க. என்னென்ன கலராக இருக்குது பாருங்க. விட்டு போனா அது மட்டும்
ஓ, இது 8 பவுன், இது 15 பவுன், இது 5 பவுன், இது 5 பவுன் சாரி.
ஓகே ஓகே தூக்கி காட்டுங்க. ஓகே, உங்களை நான் கவர் பண்ணுறேன்.
அச்சப்பா.
ஓகே, நல்லா இருக்குண்ணா.
ம்.
மற்ற அந்த சாரி இது 5 பவுன்.
இது என்ன? ஓ, இதெல்லாம் 5 பவுன் சாரி தான்.
இது 5 பவுன்.
யா, அது வந்து பாவாடை.
இது 15 பவுன். இது 15 பவுன். ஓகே, இது 4 பவுன்.
இது 4 பவுன் Flexible skirt. யா, முன்னாடி இருந்தால் இப்போ நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு.
ஓகே, இதெல்லாம் பாவாடை எல்லாம் இருக்கு. ஓகே ஓகே பாருங்க, ரெடிமேட் பிளவுஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
கலர் கலராக வந்து Readymade blouse.
Readymade blouse எல்லாம் இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இந்த ஓகே குமாரி.
பார்த்தீங்களா மக்களே? மற்ற கடைக்கு வந்துட்டேன், பக்கத்து கடை. முதல் முதல் காட்டின வந்து பஞ்சாபில் எல்லாம் அங்கே இருக்குது. இஞ்சால வந்து ஜம்பருவல் எல்லாம் இருக்குது பாருங்க. இதுவும் வந்து CNS தான், ஒரே கம்பெனி தான், சேம் கம்பெனி தான். அப்போ ரெண்டு கடையை வச்சுக்கணும். வெம்பிலியில் அல்பர்ட் ரெண்டு இடத்துல ரெண்டு கடையும் இருக்குது பாருங்க. இங்கே பக்கம் பக்கம் தான் ரெண்டு கடையும். இஞ்சால வந்து கூடுதலாக ஜம்பருவல் பாருங்க இருக்குது பாருங்க. சட்டியல் எல்லாம் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இது போல வந்து மளிகை போட்டிருக்கணும் பாருங்க. இங்கே பாருங்க, அந்த கழுத்துக்கு போடுற மப்பிளர் எல்லாம் இருக்குது பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ உடுப்புகள் எல்லாம் இங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வாங்க மேலே பாருங்க.
மப்ளரோட சட்டிகள் எல்லாம் கிடக்கு பாருங்க மேலே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எல்லாம் ஜம்பர் எல்லாம் கூட இந்த கடையில் ஜம்பரை முன்னுக்கு வச்சிருக்கு பாருங்க. இதுவும் வந்து சிஎன்எஸ் தான் இந்த கடைக்கும் பேர் பாருங்க. வாங்க வாங்க, இங்கே பாருங்க, எல்லாம் பாருங்க மப்ளர்கள் குளிருக்கு போடக்கூடிய மாதிரி உடுப்புகளை பார்த்தீங்களா? இந்த கடை வந்து கிருஷ்ணாக்கு முன்னுக்கு இருக்குது. இது வந்து அல்பர்டன் வெம்பிளி என்ற இடத்துல கிருஷ்ணாக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது பாருங்க. இந்த பொம்மையில் வந்து எப்படி பஞ்சாயி உடுத்திருக்கணும்னு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பெண்களுக்கு ஏற்ற உடுப்புகள் அங்கே இருக்குது. இங்கே வேறுங்கோ பாருங்களா, இங்கே வேறுங்கோ, அப்படியே வாங்க அப்படியே வாங்க. ஒரே ஜம்பர் தான் கூட கிடக்கு பாருங்க. ஜம்பரெல்லாம் இங்கே கிடக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நல்ல நல்ல வடிவான ஜம்பர் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? குளிருக்கு போடக்கூடிய மேலே உடுப்புகள் எல்லாம் இருக்குது இந்த கடையில். இஞ்சால சட்டிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. பஞ்சாபியல் நிறைய நிறைய இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, மேலே பாருங்க, அப்படியே வாங்க. இங்கே பாருங்க, மலிவா போட்டிருக்கு எல்லாம் பார்த்தீங்களா? அப்படியே எல்லாம் மலிவா. இங்கே பேக்குகள் எல்லாம் கிடக்கு. இங்கே பாருங்க, நல்ல நல்ல பேக்குகள் எல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களான்னு சொன்னால் நிறைய பேக் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் இதுலேயும் ஜம்பர் தான் கிடக்கு. ஒரு ஒரு டிசைன் டிசைனாக நம்ம பேஸ் போனாக்களுக்கும் கிடக்கு, யங்கான பீப்புளுக்கும் இருக்குது. வேறுங்க ஜம்பர். இங்கே பஞ்சாபியல் வேறுங்க பார்த்தீங்களா? இங்கே வேறுங்க, அப்படியே வாங்க. சின்ன பிள்ளைகள சட்டிகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? மேலே சின்ன பிள்ளைகள சட்டிகள், பாட்டி சட்டை பார்த்தீங்களா? நல்ல வடிவான சட்டிகள், நல்ல வித்தியாசமான கலரில் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நிறைய நிறைய கலரில் இருக்குது பாருங்க. அப்படியே வாங்க, மேலே வாங்க, இங்கே வாங்க, கேமரா இங்கே திருப்புங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு.
இந்த தமிழக்காரா வேறு செய்கிறா. சொல்லுங்கள், என்ன மாதிரி இந்த உடுப்பு இந்த மெலிவா பாருங்க, நிறைய வந்து போட்டிருக்கு மெலிவா. சிஎன்எல் அங்கால பஞ்சாயத்து போட்டிருக்கு, இந்த எல்லாம் ஆண்கள் இந்த உடுப்பெல்லாம் போட்டிருக்கு. How are you? என்ன எடுக்கிறீங்க? எடுத்துறீங்க உடுப்பு?
எடுத்துனாங்க.
நிறைய நான் முதல்ல வந்து அந்த கடையும் கவர் ஒன்று, இப்போ இதே மாதிரி கவர் ஒன்று தான் உங்களுக்கு வந்து நான் பாருங்க. இந்த பஞ்சாயத்து எல்லாம் போட்டு 25 ரூபா,
இதெல்லாம் தான் குறைச்சி போட்டிருக்கிறோம்.
25 ரூபாயா?
25.
இதெல்லாம் குறைய போட்டிருக்கு. பேக் என்ன விலை?
பேக்கெல்லாம் 20 பவுன், 25 பவுன், 12 பவுனுக்கெல்லாம் இருக்குது.
20 பவுன். ஆ ஓகே, அங்கால எடுத்துட்டேன் முதல். ஆ அவங்க வேறு என்ன போட்டிருக்கு இந்த மெலிவா?
சைஸ் தான் எடுத்துட்டு.
இதெல்லாம் என்ன விலை?
இதெல்லாம் வந்து 8 பவுன் தான் வருது.
8 பவுனா? இதெல்லாம் 8 பவுன். இது என்ன இதுக்கு?
ஒரு இல்லையா?
சும்மா டொப் மாதிரி. ஆ டொப் மாதிரி காட்டுங்க. ஒரே 8 பவுனா?
8 பவுன்.
பாருங்க, டொப்பெல்லாம் 8 பவுன் போட்டு ஒரு ஒரு கலர் கிடக்கு பாருங்க. உங்களுக்கு ஏற்ற சைஸில் நீங்கள் வந்து எடுக்கலாம். இது 7 பவுன் ஆகும் என்ன?
இது 7 பவுன்.
ஆ 7 பவுன். அங்கால எல்லாம் இருக்குது. ஜம்பர்வல் பஞ்சாபி. இது 10 பவுன் என்ன?
இதெல்லாம் 10 பவுனுக்கு.
இதெல்லாம் 10 பவுன். இந்த பஞ்சாபி எல்லாம் பாருங்க, 10 பவுன்.
இதெல்லாம் 10.
10 பவுனா? இதெல்லாம் 10 பவுனா பாருங்க.
அந்த செட் எடுத்துருங்க.
அவங்க எடுத்துறாங்க. என்ன விலைன்னு தெரியல சிலர். காட்டுங்க, சொல்லுங்க, விலையில சொல்லுங்க.
இது வந்து 12 பவுண்ட் போட்டிருக்கு.
12 பவுன்
யா, இது வந்து 6 பவுண்ட்.
உடுப்பெல்லாம் 30.
ஆ ஆ
ஆ நல்ல.
கிருஷ்ணாவுக்கு முன்னுக்குண்ணா.
ஓ, கிருஷ்ணாவுக்கு முன்னுக்கு என்ன? கிருஷ்ணாவுக்கு முன்னுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா உண்மை நல்ல நல்ல கடை, நல்ல கடை, நல்ல உடுப்பு. நிறைய பிராண்ட் இருக்குது என்ன?
ஓ, பேக் அந்த சைடு.
உங்களோட பேக் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் 20 பவுண்ட் பேக் பாருங்க. 20 பவுண்ட் பேக் ஒரு ஒரு கலரில் இருக்குது பார்த்தீங்களா?
இது வந்து 15 பவுண்ட்.
எல்லாம் 15 பவுன் தானே? இந்த பாருங்க, ஒரு ஒரு கலரில் இருக்குது 15 பவுன். இது நல்ல வடிவாக இருக்குது 15 பவுனுக்கு பார்த்தீங்களா? இது நல்ல கலர். இந்த 15 பவுன் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா வாங்கோ. இதையும் காட்டுங்க, இந்த கலர் இங்கே பாருங்க எப்படி இருக்குது, நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஒரு வித்தியாசம், உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து எடுக்கலாம். இதையும் காட்டுங்க. இது பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் போட்டுட்டு வாங்க இந்த கடைக்கு. LONDON JEGAN யூடியூப் சேனல்னு சொன்னீங்கன்னு சொன்னால் டிஸ்கவுண்ட் தர மாட்டேங்கிறோம். ஆனால் ஆல்ரெடி டிஸ்கவுண்ட்லாம் போட்டிருக்கிறோம்.
ஆல்ரெடி டிஸ்கவுண்ட் போட்டு.
ஆல்ரெடி டிஸ்கவுண்ட் தர மாட்டேங்கிறோம். இந்த குறை நிற்கக்கூடாது, நீங்கள் வந்து எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு அந்த கடையும் காட்டியிருப்பேன். அந்த வேண்டிய கடை தான் இது. இந்த பிரிம்பா போட்டிருக்கணும். 20 CN இருக்குது பார்த்தீங்க.
இது கிருஷ்ணாவுக்கு முன்னுக்கு.
இது கிருஷ்ணாக்கு முன்னுக்கா பாருங்க. இந்த எல்லாம் சின்ன பிள்ளைங்கள சட்டி எல்லாமே இருக்குண்ணா பாருங்க. சின்ன பிள்ளைங்கள சட்டி எல்லாமே இருக்குது. 20 பவுன், 25 பவுன், 10 பேருங்க. வித்தியாசமான கலரில் பார்ப்போம். இது நல்லா இருக்குது பார்த்தீங்களா? 20 பவுனுக்கு லாபம், சரியான லாபம். பாட்டிகளுக்கு போகிற சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா அழகாக இருக்கும் பாருங்க. கொஞ்சம் பெரிய ஆட்களுக்கு கூட, கொஞ்சம் அளவான ஆட்களுக்கு. இது ஆளும் சின்ன பிள்ளைகள். இது கொஞ்சம் பாருங்க. இந்த 30 பவுன், 30 பவுன் பார்த்தீங்களா? இதை காட்டுங்க.
இதோட சேர்ந்து
இது நல்லா நல்லா இருக்குண்ணா பார்த்தீங்க. இது என்ன விலை? இது 20 பவுன், 20 பவுன் பார்த்தீங்களா?
20 பவுண்ட்.
உண்மையில நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. இதுலேயும் இருக்குது வித்தியாசமான கலர் பாருங்க பார்த்தீங்களா?
இது வந்து 20 பவுண்ட் தான்.
20 பவுன் எல்லாம் 20 பவுன் தானே என்ன? ஒவ்வொரு சட்டை கேட்ட மாதிரி, ஆ மெட்டீரியல் கேட்ட மாதிரி.
யா, ஒரு ஒரு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி.
பாருங்க அப்படி இருக்குண்டு. எல்லாம் ஒரே சேம் கலர் தானே என்ன? இந்த பச்சை நல்லா இருக்குது. இதை எடுத்து காட்டுங்க அக்கா. இதுவும் எல்லாம் 20 பவுன் தான் பாருங்க. இங்கே நல்ல நல்ல சட்டிகள் பாருங்க எப்படி இருக்கு. ஒரு ஒரு கலரில் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இது வந்து நாங்கள் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல பாட்டி பாட்டி உடுப்பு, சூப்பர் உடுப்பு
அப்படி இது என்ன கோட் சூட் ஆகும் என்ன? அதெல்லாம் கோட் சூட்டு பாருங்க. 30 1 கோட் சூட், 40 1, 30 1 கோட் சூட் எல்லாம் போட்டிருக்கணும். எத்தனை வயசு உள்ள ஆகுது?
இது வந்து 9 years old.
9 years பாருங்க. 9 வயசு 10 வயசு ஓகேண்ணே. பாருங்க நல்ல கோட்டை பார்த்தீங்களா?
11 years old.
ஒரு ஒரு வயசுலையும் இருக்குது. நீங்கள் வந்து எடுக்கலாம் பாருங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. 30 பவுன் பாருங்க, 30 பவுன் சரியான லாபம் கிடையாது. இப்படி 30 பவுன்ஸ் பாருங்க. பிடிச்சிருந்தா வாங்க மக்களே. அப்படியே பாருங்க, நிறைய ஆட்கள் வந்துருக்கணும் பாருங்க. ஆஃபர் போட்டுருந்த பெரிய கடை வேறுங்க. சொன்னால் மக்களே, இப்போ இதே பேரில் வந்து அங்கே நான் உங்களுக்கு முதல் காட்டியிருப்பேன். ஜம்பரோல் அங்கேயும் வந்து பஞ்சாயத்து எல்லாம் போட்டிருக்கு. பேக் பஞ்சாயத்து எல்லாம் ஒரே கம்பெனி தான். இது வந்து சிஎன்ஏ தான் பாருங்க. சிஎன்ஏ இந்த கடை தான் நல்ல மலிவான உடுப்பு. சாரிகள் பஞ்சாயெல்லாம் நிறைய மலிவை போட்டிருக்கு. நீங்கள் வந்து எடுக்கலாம் இங்கே. மற்ற அங்காலையும் வந்து அங்காலையும் பஞ்சாபியல் பேக்குவல் இவர் போட்டு ஒரே கடை போட்டிருக்கு மக்களே. நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த கடையில் வந்து இந்த யூடியூப்பை பார்த்து நீங்கள் வீடியோ பார்த்து வந்து உடுப்புகள் வாங்கினு சொல்லி கடைக்காரர் சொன்னவை. நீங்கள் அப்படி நீங்கள் யாராவது பார்த்து உடுப்பு வந்து எடுத்துருந்தா நான் கமெண்ட் பண்ணுவேன். நான் இந்த கடையில் உடுப்பு எடுத்து நான் சொல்லி நான் கமெண்ட் பண்ணுங்க மக்களே, மறக்காம. அப்போ எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நான் நிறைய வீடியோ உங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும், நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் மக்களே. மற்ற வந்து இவர் நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன் மக்களே. பாருங்க கடையை காட்டுங்க முடியும். பாருங்க இதான் கடை, சுற்றி காட்டுங்க முடியும் எப்படி இருக்குன்னு. எல்லாம் வந்து மளிகை போட்டிருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா எடுங்க மக்களே. மற்றது வந்து நான் இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன் மக்களே. பாருங்க நிறைய நிறைய வந்து மக்கள் நம்ம வந்து நிற்கிற நிறைய சனங்கள் நம்ம வந்துட்டு இருக்கீங்க. இது சரியான பிஸியான ஏரியா Alperton வந்து சரியான பிஸி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேவ் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. மற்றது என்னன்னு சொன்னால் இதோட முடிக்கிற வீடியோ. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.